லண்டனில் இருக்கிற வீடியோ பார்க்குற ஒரு தங்கச்சி தான் அவங்கள ஒரு அண்ணா பார்த்து வாடியா சிரிச்சார், ஒரு ஃபேமிலியாக இருந்து சிரிச்சார். நம்ம அது அப்போ இப்போ வந்து வெளிநாட்டு சீசன் தானே இந்த மாதிரி
என்ன செய்ய போறீங்க போய்?
ஒரு சந்தோஷமா இப்படி ஒரு பயணம் கொண்டு போக போகிறோம். எங்கண்ட வீட்டு கொடியாங்க கொடியாங்க எங்கே போறீங்க? அனைவருக்கும் வணக்கம். நான் ஜாது
நான் அனுசியா ஆத்திக்குட்டி.
ஆத்திக்குட்டி. ஓகே, இன்றைக்கு நாங்கள் என்ன வீடியோ பார்க்க போறோம்னு சொன்னால், அதுக்கு முன்னால் பார்ப்பீங்க என்றா புதுசாக கண்ணாடிலாம் வந்து போட்டிருக்கான்னு சொல்லி ஒரு சும்மா ஒரு ஃபெம்பளை காண்டி போட்டிருக்கேன். என்ன ம் அதான் வந்து ஆசை உண்டு.
ஆசை
நிறைய நாளாக சும்மா எல்லாம் போட்டு ஃபோட்டோவில் எடுக்கிற நாங்கள் இப்போ கண்ணாடி
அப்படி சொல்லக்கூட டிக்டாக்ல போடுறீங்க.
டிக்டாக்ல வந்து போடுறது அது நிறைய பேர் வந்து கேட்டிருந்தாங்க டிக்டாக் ஐடி வந்து. ஆனால் சொல்லுவோம், அப்புறம் சொல்லுவோம் நம்ம இப்போ. ஓகே, அப்போ இன்றைக்கு இது வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது வந்து எங்கள்ட லண்டனில் இருக்கிற எங்கள்ட வீடியோ பார்க்குற ஒரு தங்கச்சி இந்த ஆசை உண்டு. என்ன அது என்ன ஆசை?
ம் அதான் வந்து எங்களோட ஆத்துக்குட்டியை கொண்டு போய் கடற்கரையில் கொண்டு போய் ஊஞ்சல் ஆட்டி அப்படி கடற்கரை காட்டி ஒரு இயற்கை காட்சி மாதிரி ஒரு வீடியோ ஒன்று பதிவு செய்யுங்கன்னு சொல்லியிருந்தாங்க.
ஓ ம் ம்
ஒரு அக்கா ஒரு ஆள், அவன் வந்து ஆத்திக்குட்டின்ற பேட்ச் பிள்ளை தானே, அவன் விருப்பம், அந்த பிள்ளைண்ட விருப்பம் வந்து அப்போ எங்களோட ஆத்திக்குட்டியை வந்து இன்றைக்கு அந்த பிள்ளையா நினைச்சு நாங்கள் கொண்டு போய் ஊஞ்சல் ஆட்ட போகிறோமே.
ஓ ம்
ஆத்திக்குட்டி ஆத்திக்குட்டிக்கு ஆசையை கடற்கரை போ.
ஓ அப்போ அந்த ஆ அப்போ அந்த சின்ன தங்கச்சிக்கு வந்து சரியான மாதிரிக்கு ஆசை.
ஓ
நான் ஆத்திக்குட்டின்னு சொன்னால் விருப்பம்.
ம்
ஆத்திக்குட்டின வீடியோ அந்த அக்கா எடுத்து கொடுத்தா இருந்து பாப்பா ஆத்திக்குட்டி என்ன செய்கிறான்னு சொல்லி. அடுத்து ஆத்திக்குட்டின ஒரு டிக்டாக் கொண்டு போட்டிருந்தேன் நான் வந்து இந்த ஐடியில் வந்து.
ம்
அப்போ அதையும் பார்த்து சந்தோஷம் மாமாவாக்கு சிரிப்பா அவனை பார்த்து பார்த்து ஆத்திக்குட்டி போகிற மாதிரி தான் அவன் வந்து விட்டு போடுறான். மண்டைக்கு வந்து ஒரு வெள்ளை கலர் அந்த ப்ரொக்கோ ஆ ஓ பிரேக் போட்டு எடுத்துறாங்க.
ட்ரக் போட்டு எடுத்துனாங்களா?
அப்போ அதே மாதிரி ஒன்று எடுத்து கொடுத்தது ஆத்திக்குட்டிக்கு. அப்போ அந்த போட்டோ வந்து அனுப்பியிருந்தா அப்போ ஆத்திக்குட்டியை பார்த்து ரசிக்கிற தங்கச்சி ஒரு சின்ன தங்கச்சி ஒன்று என்ன.
ம்
அப்போ அதுதாண்டே நாங்கள் ஒரு ஆத்திக்குட்டிக்காண்டி ஒரு சந்தோஷமாக இப்படி ஒரு பயணம் கொண்டு போக போகிறோம். எங்கள்ட வீட்டிலேருந்து இப்படி தொடங்கி கொண்டு போக போகிறோம் என்ன.
போப்புறமா தான்.
ம் அப்போ நேற்றைய தினம் வந்து வீடியோ ஒன்றும் போடலை என்ன. அதை வந்து சில சில காரணங்களால் வந்து வீடியோ பதிவு செய்யலாம் போட்டு. அப்போ இன்றைக்கு தான் பின்னேற நேரம் வந்து அஞ்சு மணி ஆகுது. அப்போ நாங்கள் போய் நம்ம கடற்கரைக்கு போய் ஆத்திக்குட்டியை கொஞ்சம் சந்தோஷப்படுத்தி ஓ
ஆத்திக்குட்டியை கேட்போமே என்ன? ஆத்திக்குட்டி கடற்கரை போமே, பிள்ளை விருப்பமே.
ஆ ம்
என்ன செய்ய போறீங்க போய்? குளிக்க
குளிக்க போறேன்னு சொல்ல தெரியா, பூக்க போறேன்.
பூக்க. வேற என்ன செய்ய போறீங்க? கடற்கரையில் ஊஞ்சல் ஆட போறீங்களா?
அப்ப அண்ணாண்ட அண்ணாண்ட கண்ணாடி அந்த பிள்ளைய போட்டு வாங்க, படியா கொண்டு வாப்போம்.
ஊஞ்சல் ஆடு.
ஏன் ஆ
ம் ம் அம்மா போட்டு
அம்மா போட்டு பாருங்க.
அம்மா போடு, அம்மா போடுவேனா?
பார்க்கணும் போங்க.
அப்போ தம்ப்நெயிலுக்கு ஒரு ஃபோட்டோ வரும்.
ம் அப்போ என்னன்னு சொல்கிற ஆத்திக்குட்டி, ஆத்திக்குட்டி வந்து நிறைய நாள் ஆத்திக்குட்டி வந்து போட்டு வந்து ஊஞ்சாலெல்லாம்.
உண்மைதான் ஆத்திக்குட்டி வந்து நேசிக்கிறவங்க நிறைய பேர் என்ன உண்மையிலே நிறைய பேர் கதைப்பாங்க, ஆத்திக்குட்டி காதாங்கட வீடியோ பார்க்குறோம், ஆத்திக்குட்டியை வீடியோவில் காட்டுங்க அப்படின்னா நிறைய நடுவில் சொல்லி கொண்டிருப்பாங்க.
ஓ ஆத்திக்குட்டி அது ம் இப்போ அன்றைக்கு வந்து நான் வந்து கடற்கரைக்கு வந்து போயிருந்தேன். எப்போன்னு சொன்னால் புதன்கிழமை அப்படி வரும்னு நினைக்கிறேன். அப்போ நானும் ஒரு படியனை வந்து போயிருந்தாங்க. அப்போ அவங்கள ஒரு அண்ணா பார்த்து வாடியா சிரிச்சார், ஒரு ஃபேமிலியாக நின்று சிரிச்சேன். நம்ம அது அப்போ இப்போ வந்து வெளிநாட்டு சீசன் தானே இந்த மாதம் வந்து.
ம்
அப்போ வந்து பார்த்து சிரித்து கையெல்லாம் தந்தார். தான் நீங்கள் லண்டன்லேருந்து வந்து நாங்கள் உங்களோட வீடியோலாம் பார்க்குறேன், நல்லா இருக்குது. அம்மா அம்மாவுக்கு இப்போ எப்படி உடல்நிலையெல்லாம் சோமோன்னு அந்த முதல்ல வீடியோ போட்டு அம்மா ஏலான்னு சொல்லி அப்போ அதெல்லாம் வந்து கேட்டால் ஆத்திக்குட்டியெல்லாம் எப்படி சோ மாமாக்கெல்லாம் எப்படி சோமன்னு கேட்டுட்டு போனார். அப்போ சந்தோஷமா அந்த அண்ணா வந்து சந்திச்சு காய்ச்சி அந்த அண்ணா வீடியோ இப்போ பார்ப்பாருன்னு நினைக்கிறேன், இந்த இதை அப்லோட் பண்ணேன். சரி, அப்போ நாங்கள் வந்து நேரம் வந்து வந்துட்டு தான் நம்ம என்ன
ஓ சரி, யாரும் உங்களோட கதைக்கிறார்கள் வந்து நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க, நான் சின்ன நான் பார்க்குறேன் இல்லைப்பா குழந்தை பிள்ளைலாம்.
சரி அது ஒன்றும் பார்க்க என்ன செல்லக்குட்டியான ஒரு செல்லக்குட்டி தங்கச்சி.
ஓ அதை விட எங்களோட ஆத்திக்குட்டி வந்து நிறைய பேர் நேசிக்கிறாங்க. உண்மையாக இந்த சட்டை இப்போ ஆத்திக்குட்டி போட்டுருக்க அந்த சட்டை கூட நேற்றைய தினம் வந்து உண்மையாக எனக்கு யாருண்டே தெரியாது, எங்களுக்கு யாருண்டே தெரியாது, ஒரு அக்காவோ அம்மாவோ தெரியலை.
ஓ
ஆத்திக்குட்டிக்கு வந்து எங்களுடைய அம்மா கிட்ட கொண்டு போய் மூன்று சட்டையும் மற்ற எங்களோட அஸ்டின் குட்டிக்கு டிஷர்ட் ரெண்டு உண்மையாக கொடுத்துருக்குறாங்க. ஆரண்டே எனக்கு தெரியாது, ஆரண்டே எங்களுக்கு தெரியாது, எங்களை வந்து அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
ஓ உங்களை வந்து
ஆனாலும் எங்களோட ஆத்துக்குட்டி அஸ்டினை வந்து நேசித்து அந்த உடுப்பை கொண்டு கொடுத்த அந்த அக்காவுக்கு வந்து நாங்கள் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கோம்.
ம் ஆத்திக்குட்டி ரன் நன்றின்னு சொல்லுங்க அக்காவுக்கு. ஆ அதான் வந்து இதுவெல்லாம் வந்து சரியான வைக்கப்படுவா.
ஆத்திக்குட்டி நித்திரம் வந்துட்டு
சரி ஓகே, நாங்கள் வந்து இன்னைக்கு சனிக்கிழமை தானே, அப்போ நாங்கள் லைட்டாக வந்து ஆத்திக்குடியில சந்தோஷத்தை வந்து நிறைவேற்றிட்டு வீடு வருவோம் என்ன.
ஓகே
சரி ஓகே போவோம். இதான் வந்து எங்கள் ஆட்டோ வந்து இப்போ
தெரியாது ஆட்டோ
ஆட்டோ டிரைவர் இப்போ நான் தானே. ம் ம் அதான்
என்ன அடுப்பில் அதான் ஆமாம் அந்த டைமுக்கு வந்துடுவாங்க வேணும்.
அந்த டைமுக்கு அந்த வந்து பராட்டி டிக்கெட் வருங்க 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 கொடியாம கொடியாம எங்கே போறீங்க? ஆட்டோ வந்து உடனே நல்ல ஸ்லோவாக இருக்கு, லைஸாக நைஸாக இருக்குது ஆட்டோ வந்து. என்ன கேமராமேன் என்ன மாதிரி வர போறீங்களே?
ஓ வெள்ளம் ஐயோ.
ஆ நீங்கள் பின்னா பஸ் வந்து வர மாதிரி வாங்க, நாங்கள் போகிறோமா?
ஓ போன் வராது.
ஐயோ சரி வா போவோம் என்ன வா வா.
ஓ
ஓகே இப்போ ஆத்திக்குட்டி நான் சந்தோஷத்தை பாருங்க வா. சிட்டி போய் பாருங்க, சிட்டி சிட்டி போய் பாருங்க. ஆத்திக்குட்டி சிட்டி போய் ஆத்திட்டு எப்படி இருக்கு? வினுசு வந்து சேர்ந்துட்டார் ஊஞ்சால வந்தா.
ஆமா சுத்துங்க, ஆமா சுத்துங்க.
என்ன வசதியில் உங்களுக்கு
ஆமாம் சுத்துங்க, ஆமாம் சுத்துங்க, சின்ன பிள்ளைகளான சுத்துங்க. வினு சார் வினு சார் நீர் நீர் கவனம் முக்கலுன்னா இப்போ இப்போ உடையதேரியா.
தலையை சுத்து அப்பா.
தலைக்கு சுத்தாம சுத்து.
ஆனா பாவம் நூஞ்ச துருப்பிடிக்கிற கிட்ட இல்லை.
ம் நாங்கள் வந்து அந்த கடற்கரையே போயிருந்தாங்க. ஆனால் என்ன என்ன சொல்கிறோம், அங்கே வந்து சரி வர இல்லை நம்ம. இப்போ ஒரு பிறந்த நாள் பம்சண்டை வாட்டி அங்கே நிறைய ஆட்களை அதுக்கப்புறம் லைட்டாக கதைக்க கொஞ்சம் வெக்கம்தான், அதான் வந்துட்டோம். ம் ம்
எங்களுக்கு இதான் நோக்கி.
நீ கால்
சிட்டி போய் பாங்க ஆத்திக்குட்டின ஆத்திக்குட்டி கலர போதும் ஆத்திக்குட்டி.
அஜின் தலையை சுத்து அம்மாளே விடு.
ஏதோ ஒரு ஆத்திக்குட்டி நான் சந்தோஷக்காரங்கன்னா வந்தேனே.
கண்டிப்பா
ம் அது வந்து ஆத்திக்குட்டியை நேசிக்கிற உறவுகளுக்காண்டி.
அம்மா விழுந்தா நாரி புரியும். அம்மா கடவுளே, அம்மாவுக்கு நான் அம்மாவிற்கு நடந்த சோதனை. அம்மா
கூட நாயை தலை சுத்தப்பா. ஆகாலோ
இங்க புள்ள சிரிக்கிறாங்க. ஐயோ என்னடி உள்ள சொல்ற சொல்.
தலை சுத்த வர மாட்டேன்.
இல்ல அம்மா தலையில சுத்தல என்ன?
ஓ
அம்மா விழுந்துட்டா பாத்திய? அச்சோ தள்ளி ஊத்துட்டான். ஆ
தலை சேர்ந்து வர மாட்டேங்குது.
பிள்ளைகளை சோடாடுங்க, விட்டு கொடுங்க, உங்களோட சேவையில செய்யுங்க.
ஆ ஜீவா பாஸ்டா ஆட்டிட்டான்.
ஓடுகிற வண்டியோட ஒற்றுமையா ரெண்டு மாடும் ஒன்று விட்டு ஒன்று என்னாகும் ஏங்கி பாரு.
உங்களோட ஜாதகம் ஆசைய பாவம்.
ஓடுகிற வண்டியோட
ஜாது பிள்ளைய முடி ஜாது
ஒற்றுமையா ரெண்டு மாடும். இந்த அம்மான கலண்ட உடனே நாள் செத்து.
ஜாது ஆதி எப்படி
ஒன்று விட்டு ஒன்று பிரிஞ்சால் என்னாகும் ஏங்கி பாரு.
வயசு போயினாலும் நல்ல ஸ்ட்ராங்கா இருக்கு.
ஓடுகிற வண்டியோட
ஓ
காது விடி எப்படி சந்தோஷம் இல்லைக்கு?
கண்ணாடி.
அச்சாவிடா அச்சா
கண்ணாடி விட்டு வந்துட்டு
ம் தலையில சுத்தி.
அச்சுத்து சுத்து அதற்கு சுத்து அது எனக்கு தலை சுத்து வாக்கு.
ஐயோ அங்க ஜீவா கடுங்க, ஜீவா கடுங்க, ஜீவா கடுங்க.
காட்டாடா.
ஓடுகிற வண்டி அது எப்படி நல்லா இருக்கும்? விட்டவாமே காணுதானே? விட்டவாம் வா வா போறோம்.
வேண்டாம் வேண்டாம் சுத்தடா.
ஐயோ கிட்டத்தட்ட இப்படியெல்லாம் கிட்டத்தட்ட இப்படிலாம் ஊஞ்சால ஆடி எப்படி ஒரு நிறைய வருஷமா அது பள்ளிக்கூடம்
ஜோ ஜோ. ஆனா நாம வந்து எதிர்பார்க்கல ஜாதுவுக்கும் இப்படி ஒரு ஆசை இருக்குன்னு. என்ன அது
என்ன செய்யற? எப்ப இருப்போம் எப்ப போ, எப்ப இருப்போம் எப்ப போக முடியாது.
என்ஜாய் தான்.
யாரை மட்டும் ஊஞ்சால ஆடுவோம்.
ஆ அது மட்டும் ஊஞ்சலா.
ஆ ஆ இப்போ இப்போ ரிவர்ஸ் கவலை மாற்றுவோம், ரிவர்ஸ் கவலை மாற்றுவோம்.
யா
ரிவர்ஸ் கவலையோ
நான் நிப்பாட்டி நிப்பாட்டி புற நிக்காட்டி புற என்ன ஊஞ்சால் அது
ஆச்சி அச்சாவ
இப்ப மற்ற பக்கம்.
அங்கதான் அதெல்லாம் நான் இரவுக்கு போகிறேன், நான் தொழிலுக்கு போகிறேன்.
ஓ ஜாத தொழில போற போட்டு வருது ஸ்பீடா.
ம் ஆ அண்ணா கண்ணாடி விடா பிள்ளைங்க ஆசை வந்து அண்ணா கண்ணாடி ஓடுகிற.
யாரு இதுல ஒரு வித்தியாசம் ஒரு போட் வந்திருக்கு என்னது? அதுல என்னது நிக்குது வந்து?
அது வந்து இந்தியாவுக்கு போகிற போட்.
ஆனா உண்மையிலேயே அந்த போட் ஓடும்.
ஏல தான் தான் போறான் இந்தியாவுக்கு போற போட்டை.
இல்லை இல்லை உண்மையாக அது வந்து இந்தியாவுக்கு போகிற போட் வந்து ஆனால் இப்போ வந்து போகிறே இல்லை.
ஆனா அதுல ஒரு போட் எவ்வளவு ஸ்பீடா வருதுன்னு வந்தோம் போட்டோ.
ஓடுகிற வண்டியோட அம்மா பாருங்க.
ஆனா உண்மையா என்ன இருந்தா சொன்னா ஒரு இதுல.
இதில் வந்து நாங்கள் நிற்கக்குள்ள ஒரு கவலையாக கிடக்குன்னு. ஏன்னு சொன்னால் எங்களோட ஐயா வந்து வேலை செய்த இடம், அதாவது முன்ன கிடக்குறேன்னு சொன்னால் எல்லாருக்கும் தெரியும்.
ம் ஓ
அப்போ அங்கால தான் ஐயா அந்த வாடி கொட்டில் இருக்குது. அப்போ இதில் வந்து நிற்க சரியான ஒரு கவலையாக இருக்குன்னு ஐயாவோட நினைப்பு.
ம் அங்கே அப்படியே வந்து பாருங்க, அந்த ரோட்டால வந்து ஐயா வந்து இதுக்குள்ளால வந்து போகிற வேற. ஆனால் ஒரு கொஞ்ச தூரம் தான் ஐயா அந்த வாடி வந்து நாங்கள் போய் பார்க்கலாமா. நான் போன முறை ஒரு வீடியோவில் வந்து போட்டிருந்தேன் என்ன, ஐயா அந்த வாடி வந்து இதுதான் அந்த மாதிரிக்கு போட்டிருந்தேன். அப்போ என்ன சொல்கிறேன், அங்கால வந்து போக வேண்டாம், போட்டால் வந்து சரியான கவலை வரும் என்ன.
ஓகே வேணாம்.
ம் ம் அது வேணாம் வேணாம்
கால் கால் இருக்கு.
என்ன
சரி, அப்ப நான் மெதுவா சுத்துமே.
ஆ சரி சரி சரி.
மெதுவா சுத்தான்,
பிள்ளைகளுக்கு சோடா எடுப்போம். சோடா வந்து என்ன தாங்க சோடா வேணுமா?
மெதுவா சுத்து, மெதுவா. இறங்க முடியா மாடி போடா
வீடியோ எடுக்கிறாலும் சோடா வேணுமே?
இந்தியா வேலை
நான் குடிக்க மாட்டேன்.
அது சூடாக பிடிக்கும் இல்லைண்ணா?
இறங்க முடிக்க
இல்லை, எனக்கு இந்த பழக்கங்கள் வந்து இல்லை, நான் சோடா
ஓ
நான் பத்தி நடு புள்ள முடி.
குடிக்கிறதோ. என்ன நீங்கள் குடிங்க கொஞ்சம்.
ஓய் அஜின் தள்ளுறான்.
கப்பு கப்பு கப்பு
அஜின் சும்மா இரு அவளோட
காணும்.
இங்கே
விழுந்துடாடி.
ம் அஞ்சு இதில் குடிச்சிட்டு தம்பி அண்ணா கொடுங்க கொஞ்சம்.
அது என்ன பழக்கம்?
இதில் ஆத்திக்கார சூட
அம்மா சோயா யாதோ
மிச்சத்தை அப்பா கொண்டு வாமா.
அதுவே புலப்படி பேர் தானே.
காணும் குடிங்க.
ஓமா
ஆ இங்கே நாங்கள் உங்களோட குட்டிமாக்கு வந்து சோடா வந்து கொடுப்போம். குட்டிமாக்கு வந்து
சுத்தமா சோடா அடிங்க.
குட்டிமாக்கு வேணாம்.
அப்ப எங்களுக்கு சோடா
உங்களுக்கு இல்லை, நீங்கள் சுற்றுங்க கொஞ்சம் சுற்றி தான்.
நண்பருக்கு
ஓகே, இப்போ ஜீவா வந்து ஊஞ்சல் ஆட்டி ஆட்டி வந்து களைச்சி போட்டால் இப்போ ஜீவாக்கு வந்து சோடா குடிப்போம். சரி நாங்கள் ஆட்டிவிடாங்க ஊற்றி போட்டாலும்.
அடுத்த ஜீவா வந்து என்ன ஆட்ட போகிறேன் நான் வந்து
இதனடா
இது டொனிக், இந்த வெயிலுக்கு இப்படிலாம் குடிக்கும். அதில் ஆடுங்க போங்க.
விடுங்க ஃபுல்லா.
பிள்ளையில வந்து என்ன இரவுக்கு மசாஜ் பண்ணுறேன்னா புல்லாக போட்டுமா ஜீவா வந்து.
கேமராமேனுக்கு பிறகு விடுவோம் கொஞ்சம்.
ஆனா உனக்கு முயற்சி வேணும்னா அதாச்சும் சுத்தா.
ஆ அமைதியாக வந்து ஆற்றி குட்டி கொடுங்கம்மாப்பா.
ஆத்தி காணுங்க.
கொடுக்கவே இல்லை காணும்னு சொல்கிறீங்க.
அண்ணா ஆத்தி குடிக்குது என்ன
ஆ குடிக்கிறா வந்து என்ன ஆட்டு விடுறா அவனை குடிக்காருமா என்ன அடி அவளை போட்டு அடியில் படுத்தாங்க.
குடிச்சா அண்ணா? சரி சரி ஆட்டோ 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 நான் குடி ஆத்தி குடிங்க ஆத்தி குடிங்க ஆத்தி குடிங்க ஆத்தி குடிங்க.
குடிங்க நீங்கள் குடிங்க விடுங்க நேரம் கிட்ட அதாங்க கிட்டாங்க கிட்டாங்க விரிசு கிட்டாங்க.
பாட்டா அண்ணா
அப்படி சோடா அடிச்சாருங்க பிள்ளை இந்த ஆசையை சோடான்னு குடிச்சாட்டு குடிக்கானுங்க. சோடாண்டு
அச்சா சோடா
குடிக்காட்டி இப்போ பறிச்சு கொண்டு ஓடுவேன் நான்.
பே
ஓ
ஆத்தி அம்மா கடை ஊஞ்சல்ல அம்மா அண்ணா வந்து அந்த ஊஞ்சல் உடஞ்சிரும் போல இருக்கு.
ஏன் அம்மா இருந்தாலே காணும். அண்ணா வந்து அம்மா வெயிட் குறைவு தான்.
அதான் என்ன அது
ம் சரிங்க. அஞ்சா அஞ்சா ஆத்தி குட்டி இங்கே வா அண்ணாவை.
ஐம்பத்தாறு கிலோ நான்
அப்பா வரும், அப்பா வர சொல்லிடுறேன். அப்பாவோட வாங்க அண்ணா, அண்ணா போடுறேன் ஆட்டோ உண்டா. அப்பா போமா வா போம் போ.
போடாவா
அப்பா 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 வந்து பிள்ளை ஏற்றி கொண்டு போவோம். சரி அண்ணா போட்டு பாய்.
போலாம் அப்ப ஜியா நிக்கிறேன் என்ன பிள்ளையோட நான் நிக்கிறேன் உங்களோட.
அம்மா சரி நானும் நானும் ஜாதம் ஆடுவோமா ஜீவார் காட்டு
ஆ ஆத்த மறங்க அம்மாக்கு அம்மாக்கு
ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதான் வந்து கடல் கடலை வந்து எல்லாருக்கும் தெரியும் தான். எத்தனை வீடியோவில் வந்து பார்த்துருப்பீங்க.
சுத்தமா நான் பார்த்துக்கோணும்.
கடல் வந்து கடல் வந்து காட்ட தேவையில்லை. அப்போ சும்மா ஆத்துக்குட்டி சந்தோஷக்காண்டி தான் வந்தது.
விட மாட்டாடி.
விடுங்க, குடிக்காட்டு விடுங்க.
காணும் காணும் ஆட்டம் ஆட்டம் இங்கே ஆட்டம்.
ஆடணும் கொஞ்சம் குடிக்காட்டு விடுங்க. வாங்க புள்ள பட்டி தம்பி சோடா அங்கே அழைச்சி போட்டானா வினுசு கொடுக்குற சோடா எல்லாம் விடுங்க.
நாம் இந்த ஈனிக்கு வந்து பார்ப்போம். யாரத்துல பண்ணாரு?
அதுவும் நானும் ஒரு ஆடுவோம் இந்த ஊஞ்சல்ல.
கேட்குங்க சோடா விற்கிற விலைக்கு உங்களுக்கு பகுடி.
ஆ அது
என்ன என்ன சார் தாங்க சோடா விற்கிற விலைக்கு வேலைக்கு பகுடி வேலைக்கு பகுடி சரியான பகுடி வேலைக்கு.
குடியாத
ம் காய்ச்சல் எல்லாம்
நீ அங்கே வரீங்க.
காணுமா புள்ள? ஆ
அது நாங்கள் ஆடுவோம் குழந்தை.
ஆ சரி, அம்மா வந்து ஆடுவோம்னு சொல்கிறா.
ஆ
சோடா அப்படி வச்சுக்கலாம். கடைசியாக வந்து அம்மா வந்து ஊஞ்சல் வந்து ஆடி இருந்தவா என்ன சொல்கிற, வாகனம் வந்து பிரேக் பிடிக்காம கொஞ்சம் வேகமாக போனபடியால் வந்து
அது வரைக்கும் சுற்றினாலே அவன் தலையஞ்சு சுத்த தொடங்கிட்டு விழுந்திருக்கணும் ஒரு காலில்.
ம் அப்போ அம்மா வந்து அரோகரா அந்த மாதிரி சுழண்டு வந்து அம்மா கீழே வந்து விழுந்துட்டானே.
அது நான் தான் கிளம்புறேன்.
ம் நல்ல காலம் இங்கே கல் ஒன்றும் இல்லை விழுந்ததுன்னு. ஆனால் பார்த்தீங்களோ நீங்கள் எப்படி உங்களை தலைக்க சுத்து அந்த புள்ள சின்ன புள்ள வந்து என்ன ஆட்டம் ஆடுது.
இல்லை நானும் சும்மா இருந்து சுற்றினா இருப்பேன்.
இது வந்து என்னன்னு சொல்ல ஸ்ப்ரிங்.
இந்த காலையில் பாஸ்தா சுற்றிட்டு
ஓ அது சரி கடுமையான வேகமாக போட்டு என்னன்னு சொல்ற, அதை வந்து பிரேக் பிடிக்கா போட்டு வாகனத்துக்கு வந்து.
அதான் விபத்து.
ஜா சுத்தாதி ஜா சுத்து சுத்துறியா நீ?
ஓ அதான் வேலை விபத்து. சரி ஓகே ஆஜினா இப்போ இதெல்லாம் ஒரு வீடியோ ஒன்று
சுத்து சுத்தா இல்ல அங்க
சரி
மாதிரி
அப்படி இல்லை வெளியில
அப்படி என்ன இது வந்து ஆத்திக்குட்டிக்கான ஒரு சிறிய ஒரு சந்தோஷம்.
இருக்கலாம் என்ன. ஓ
கர கர மண்டியில அடிங்க.
அதை விட அந்த அக்கா வந்து கேட்டிருந்தாங்க. அதுக்காக தானே அதுக்கு நாங்கள் தான் நாங்கள் அப்படி ஒரு வீடியோ பதிவு செய்தாங்க.
ம் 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 சரி ஓகே. அப்போ இதோட வந்து எங்கள் வீடியோ முடிச்சுக்கொள்ளும்.
ஜா மடியில வா.
இந்த வீடியோ சம்மந்தமான கருத்துக்களை ஒன்று எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். யாராச்சும் எங்களை வீடியோ புதுசாக பார்க்கணும்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பார்த்தா அது எங்களுக்கு ஒரு வகையில் சப்போர்ட்டாக இருக்கும். இப்போ வாங்க வீடியோவை முடிச்சுக்கலாம்.
பாய்.